Tamil டப்பிங்கில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்க யுவா மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த படத்தோட பஸ் ஸ்டாப்பில் இந்த படத்தோட ஹீரோ காலேஜில் கேங்ஸ்டராக இருப்பார். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ், லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரெண்டு டீமுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதே இந்த படத்தோட ஹீரோ தான். எத்தனை பேர் இவர் அடிக்க வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பாரு. அதுவும் சும்மா அடிக்க மாட்டாரு, அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்துற அளவுக்கு அடிப்பாரு. ஆப்போசிட் கேங் ஹாஸ்பிட்டலில் அடித்தடி கேஸில் அட்மிட் ஆனாலுமே ஒரு போலீஸ் கேஸ் போட மாட்டேங்கிறாங்க. அவங்க இருக்க அந்த ஊர்ல போலீஸே இல்லைன்னு நினைக்கிறேன். காலேஜ் மேனேஜ்மெண்ட்டு ஹீரோவை பார்த்து பயப்படுவாங்க. இந்த மாதிரி அடித்தடி வேலையை பண்ணிட்டு காலேஜில் படிச்சுட்டு இருக்க ஒரு பையன் காலேஜை முடிக்கிறான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட அக்காவோட கல்யாணத்துக்கு ஹீரோவோட அப்பா நிறைய கடன் வாங்குறாரு. அந்த கடன் எல்லாத்தையுமே கட்ட முடியாத ஹீரோவோட அப்பா தலைமறைவாயிட்டாரு. ஹீரோ ஒரு காலேஜில் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். காலேஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு போன உடனே தான் இந்த விஷயம்லாம் இவருக்கு தெரிய வருது. ஹீரோவோட ஃபேமிலி சைட்ல ஒரு கதை இருக்கு, ஹீரோவோட அப்பா சைட்ல ஒரு கதை இருக்கு. இதே டைம்ல ஹீரோவுக்கும் ஒரு கதை ஓடுது. அப்புறம் ஹீரோ ஃபைட்டரா ஜாயின் பண்றாரு. இந்த மாதிரி நிறைய கதையில இந்த படம் டிராவல் ஆகும். பாசிட்டிவ் என்னன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே, மேக்கிங். இது ஒரு கன்னட படம், தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. KGF movie Kannada மூவின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி கன்னடத்துல KGF படம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க எடுக்கிற எல்லா படமுமே KGFல இருந்து சில விஷயத்தை எடுத்து எடுத்த மாதிரி தான் இருக்கு. இந்த படத்தையும் KGF படத்தோட நிறைய இடத்துல கம்பேர் பண்ணலாம். பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், மேக்கிங் ஆகட்டும், இது எல்லாமே KGFல எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த படத்துல இருக்கும். கதை மட்டும்தான் வேற, மேக்கிங் ஸ்டைல் ஒரே மாதிரி தான் இருக்கு. இந்த படத்துக்கு யூஸ் பண்ண பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சூப்பரா இருந்துச்சு. ஹீரோவோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்தோட மைனஸ் என்னன்னா, படத்தோட ஆரம்பத்திலே சொல்லியிருக்காங்க இந்த படத்தோட கதை வந்து ஒரு கற்பனை கதைன்னு. படம் பார்க்கும் போதே இது கற்பனை கதைன்னு புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இந்த படத்துல எந்த ஒரு இடத்துலயுமே லாஜிக்கை நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஹீரோ ஏகப்பட்ட பேத்த அடிச்சு போடுவாரு, ஆனா ஹீரோ மேல ஒரு கேஸ் கூட போட மாட்டாங்க. படத்தோட டைம் 2.5 மணி நேரம். இவங்க சொல்ல வர ஒரு கதையை மையப்படுத்தி லென்த்தை கம்மி பண்ணி சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த ஃபைட் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல இருக்க எமோஷனல் சீன் கனெக்டே ஆகலை. டப்பிங் படத்தை தான் பார்க்குறோன்ற ஃபீல் இருந்துச்சு. ஒரு டைலாக்காக சொல்லணுன்றதுக்காக லாஜிக்கே இல்லாமல் அங்கங்கே சில சீனை வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு லேடிஸ் காலேஜில் ஒரு வார்டன்ட் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸை திட்டம் போது ஹீரோ சொல்லி அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு டான்ஸ் பூமர் தனமாக இருந்துச்சு. இதே மாதிரி டெலிவரி பாயா ஹீரோ ஒர்க் பண்ணுவார். அப்போ அந்த டீம்ல இருக்க ஒரு ஆளை ஒரு கேங் அடிச்சிருவாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ ஒரு 100 டெலிவரி பாயை கூட்டிட்டு போய் அடிச்சவனை திருப்பி அடிப்பாரு. 100 டெலிவரி பாய்க்கு மேல நைட் டைம்ல டெலிவரி வேலையெல்லாம் விட்டுட்டு இவரு கூட எப்படி வந்தாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக் இந்த படத்துல இருக்கு. மொத்தத்துல ஒரு ஆவரேஜான மூவி. மொக்க படம்னு சொல்லிட முடியாது. மேக்கிங்கே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒன் டைம் பாக்குற மாதிரியான ஒரு மூவி தான் யுவா.